வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உப்புமா செஞ்சுருக்கேன்னு யாரும் ஓடிடாதீங்கங்க. என்னைக்காவது ஒரு நாள் மாவு இல்லாமல் போகும். அப்போ வந்து இந்த உப்புமா ரெசிபியை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. உதிரி உதிரியாக எப்படி செய்கிறதுன்னு உங்கள்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ரவையை வந்து நல்லா வறுத்துடணும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 2 கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து நல்லா வறுபடணும். நல்லா வறுபட்டோன்னா அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு பிடிக்காது, இருந்தாலும் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா சேர்க்கலாம், ஆனால் நான் இன்றைக்கி 1 தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் ரவைக்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுனா நார்மலாக இருக்குங்க, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வரும். நான் வந்து ஒரு கிளாஸை ஸ்கிப் பண்ணிட்டேன். மொத்தமாக 5 கிளாஸ் தான் சேர்த்தேன். அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்புமாக்கு உப்பு ரொம்ப முக்கியம், கரெக்டாக போடணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம இந்த ரவையை கொட்டிக்கிட்டே கிண்டணும். ஃபுல்லாக ரவையை வந்து கொட்டிட்டு அதுக்கப்புறமா கிண்டிங்கன்னா கட்டி ஆகிடும். கொட்டிகிட்டே சைட் பை சைடு நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் கிண்டிகிட்டே இருங்க. இதிலே பாதி ரவை வெந்துடும். இதை 2 மினிட்ஸ் கிண்டி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடணும். மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா திறந்து பார்த்திங்கன்னா நமக்கு உப்புமா ரெடி ஆயிரும். Thank you.